Recurring deposits இல்லைனா ஆர்டிஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சேவ் பண்ணுற நிறைய பேருக்கு லாங் டைம் ஃபேவரட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first of all it feels safe, அது ஓப்பன் பண்ணுறது ஈஸி அண்ட் அது உங்களுக்கு ப்ரெடிக்டபிள் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. ஆனால் கொஸ்டின் என்னென்னா, இது நிஜமாலே உங்கள் மணி க்ரோ பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதா? ஏன்னா இப்போ இருக்கிற விலைவாசி, இன்ஃப்ளேஷன் ரைஸ் ஆகுறது அண்ட் இன்னும் பெட்டர் ஆப்ஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது ஆர்டிஸ் ஆக்சுவலி நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற கோல்ஸ் லைக் ஒரு வீடு வாங்கணும், இல்லை உங்கள் சில்ட்ரனோட எஜுகேஷனை ஃபண்ட் பண்ணணும், இல்லை பீஸ்ஃபுல்லி ரிட்டையர் ஆகணும், இந்த மாதிரி கோல்ஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணுற அந்த ப்ராசஸை ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் ஆர்டிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு செவன் பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஈச் ஒன் அதோட safety, returns, liquidity and goal சூட்டபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரேங்க் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi there, welcome to holistic investment dot in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேர்ல்ட் ஆஃப் பர்சனல் finance கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறதுக்காக நம்ம சேனல் இருக்கு. ஸோ லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் ஒன் இருக்கிறது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் P P F. இது ஏன் லிஸ்ட்டில் டாப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, government backed plus tax free returns இதுக்கு இருக்குது. இப்போ கரண்ட்லி இது seven point one percent returns கொடுக்குது. அது completely tax free and lock in period fifteen years இருந்தாலுமே பார்ஷல் விட்ராவல்ஸ் இயர் செவன்லேருந்து அலோ பண்ணுறாங்க. இதில் ரிஸ்க் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவலி ஜீரோ அண்ட் டாக்ஸேஷனும் பார்த்தீங்கன்னா triple E taxation, like it is exempt on investment, interest and maturity. So இதோட ப்ரோஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா guarantee tax free growth and retirement மாதிரி லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பார்ஷல் லிக்விடிட்டியுமே ஆஃப்டர் செவன் இயர்ஸ் உங்களுக்கு அலோ பண்ணுறாங்க. கான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் லாக்இன் பீரியட் இருக்குது அண்ட் இதில் ஃபிக்ஸட் ஆனுவல் இன்வெஸ்ட்மெண்ட், இதை உங்களால் மிட் இயரில் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் five thousand rupees per month fifteen இயர்ஸ்க்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரீங்கன்னா உங்களால் ஒரு செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ரிட்டர்னில் sixteen point three lakhs tax free கார்பஸை build பண்ண முடியும். ஸோ இது ஒரு ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் வந்து சுகன்யா சம்ரிதி யோஜனா. இப்போ உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, அவங்களுக்கு இப்போ இன்னும் டென் இயர்ஸ்க்கு கீழே தான் இருக்காங்கன்னா அவங்களோட ஃபியூச்சருக்கான one of the best schemes அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க இதோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா eight point two percent small saving schemes இருக்கிறதுல இது கொஞ்சம் ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். Lock in period until age twenty one, இல்லை உங்களுக்கு மேரேஜ் அந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்கன்னா ஆஃப்டர் எயிட்டீன். இது ரிஸ்க் வந்து ஜீரோ, ஏன்னா இது ஒரு கவர்மெண்ட் பேக் ஸ்கீம், இதுலேயுமே டாக்ஸேஷன் ட்ரிபிள் இ டாக்ஸேஷன் தான். ஸோ ப்ரோஸ் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ், ஒரு கேர்ள் சைல்டோட எஜுகேஷன் இல்லை மேரேஜ்க்கு ரொம்ப ஐடியலாக பிளான் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அண்ட் சோவரைன் கேரண்டி இருக்கிறதுனால ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். ஆனால் கான்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒன்லி ஃபார் கேர்ள் சில்ட்ரன் தான் அண்ட் இதில் லாங் மெச்சூரிட்டி பீரியட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து three thousand rupees per month fifteen இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மெச்சூரிட்டியில் உங்கள் கையில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் நைன் லேக்ஸ் இருக்கும். இதே வந்து தேர்ட் ஆப்ஷன் வந்து unit linked insurance plan. So insurance and இன்வெஸ்ட்மெண்ட்டை காம்பினேஷனாக கொடுக்குற ஒரு யூலிப் பிளான். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதோட ரிட்டர்ன்ஸ் வந்து மார்க்கெட் லிங்க் ரிட்டர்ன்ஸ். ஸோ இதோட ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து இது வேரி ஆகும். இன்னொன்று lock in period five years இருக்குது. Tax benefit under section eighty C இதில் சில tax benefits இருக்குது, plus tax free maturity, but அதுக்குமே certain conditions applies. So pros அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் equity like returns over time கொடுக்குற பொட்டென்ஷியல் இருக்குது. இது டேக்ஸ் எஃபிஷியன்ட் அண்ட் உங்களால் பிட்வீன் ஃபண்ட் ஸ்விட்ச் பண்ண முடியும், லைக் டெப்ட் டு ஈக்விட்டி அந்த மாதிரி. கான்ஸ் வந்து எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு ஃபியூ இயர்ஸில் இதில் ஹை சார்ஜஸ் இருக்குது. அண்ட் இதில் கொடுக்குற லோவர் லைஃப் கவர் தான் சொல்ல முடியும் நம்ம கட்டுற ப்ரீமியம்க்கு. இதே ஒரு எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பியூர் டேர்ம் இன்சூரன்ஸில் வந்து நம்ம பாலிசி எடுத்தோம்னா ஒரு ஹை கவரேஜ் கூட அஃபோர்டபுள் ப்ரீமியம்லேயே நம்ம வாங்கலாம். அண்ட் ஒரு பிகனருக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ப்ராடக்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் three thousand rupees per month ten இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் potential return four to five lakhs தான் இருக்கும். ஏன்னா இந்த ஹை சார்ஜஸ் உங்களோட ஆக்சுவல் கெயின்ஸை ரெடியூஸ் பண்ணிடும். ஸோ எங்கள் வியூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூலிப் வந்து ரெண்டு விஷயத்த பண்ண பார்க்குது, ப்ரொடெக்ஷன் அண்ட் க்ரோத். பட் ரெண்டுத்துலேயுமே அது எக்ஸல் ஆகலை. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்க பாலிசியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக டேர்ம் இன்சூரன்ஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை செப்பரேட்டாகவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டர் அவுட்கம் பார்க்கலாம். அண்ட் இந்த லிஸ்ட்டில் ஃபோர்த் இருக்கிறது என்டோமெண்ட் இல்லைனா மணி பேக் பாலிசி. ஸோ இது வந்து நம்ம பேரண்ட்ஸ் யூஸ் பண்ண ஒரு ஓல்ட் ஸ்கூல் இன்சூரன்ஸ் பிளான்ஸ். இதில் கேரண்டீட் மெச்சூரிட்டி, லோ ரிஸ்க் இருக்குது and a long wait. But இதெல்லாம் வேர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் கணக்கில் வரும். Tax free returns, lock in period ten to twenty இயர்ஸ்க்குள்ளே இருக்கும். அண்ட் ரிஸ்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ தான். ப்ரோஸ் வந்து இதில் ஒரு ஃபிக்ஸட் மெச்சூரிட்டி வேல்யூ இருக்கும், கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், ஒரு டிசிப்ளின் லாங் டேர்ம் சேவிங் இது என்கரேஜ் பண்ணுது. பட் கான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா poor returns, often inflation beat பண்ணுற அளவுக்கு இதில் ரிட்டர்ன்ஸ் இருக்காது. இன்சூரன்ஸ் கவரும் பார்த்தீங்கன்னா மினிமலாக தான் இருக்கும். இதில் rigid structure and low flexibility தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ four thousand rupees per month நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா you will get fourteen to fifteen lakhs. அப்போனா ஃபைவ் பர்சன்ட் ஆனுவல் ரிட்டர்ன் கிடைக்குது. ஸோ உங்கள் கேஷை ஐடலாக வைக்கிறத விட இது இஸ் பெட்டர்னு சொல்லலாம். பட் வெல்த் கிரியேஷனுக்கு far from that. So bottom line என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங் இன்சூரன்ஸ் வேணும் இல்லை ரியல் ரிட்டர்ன்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை விட பெட்டர் சாய்ஸஸ் மார்க்கெட்டில் இருக்குது. அண்ட் நம்ம லிஸ்ட்டில் ஃபிஃப்த் இருக்கிறது சிட் ஃபண்ட்ஸ். இது ஒரு community style saving and borrowing tool. நிறைய பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் இது ரொம்ப பாப்புலர். பட் சேஃபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரிட்டர்ன்ஸ் வந்து சிக்ஸ் டு டென் பர்சன்ட், ஒரு வேரியபிள் ரிட்டர்ன்ஸ். ரிஸ்க் வந்து அன்ரெகுலேட்டடாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஹை. அண்ட் லிக்விடிட்டி பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சைக்கிள் பொறுத்து தான். ஸோ ப்ரோஸ் வந்து ஃப்ளெக்சிபிள் கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது. இதை நம்ம பாரோ பண்ணுறதுக்கோ சேவ் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணலாம். அண்ட் ஒரு மந்த்லி கேஷ் ஃப்ளோவை மேனேஜ் பண்ண இது ஹெல்ப் பண்ணும். பட் கான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நிறைய ரிஸ்க் ஆஃப் ஃப்ராட் இருக்குது, especially with unregistered chit funds. And guaranteed ரிட்டர்ன்னு சொல்ல முடியாது. அண்ட் இதில் காம்ப்ளெக்ஸ் பே ஆஃப் ஸ்ட்ரக்சரும் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் two thousand rupees per month ஒரு டுவெண்ட்டி மெம்பர் சிட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இயர்லியாகவே with discount forty thousand rupees நீங்கள் ரிசீவ் பண்ணலாம். இல்லை at the end full pay out கிடைக்கும். இந்த ரிட்டர்ன்ஸ்ன்றது auction timing and fund rules பொறுத்து டிபெண்ட்டாக இருக்குது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஷார்ட் டேர்ம் லிக்விடிட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன் regulated groups. But ஒரு லாங் டேர்ம் வெல்த் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா it's not ideal. So sixth இந்த லிஸ்ட் வந்து S I P in equity mutual funds. இப்போ உங்கள் கோல் வந்து to beat inflation and build real wealth அப்படின்னா this is your best bet. ஏன்னா இதில் லாங் டேர்ம் ஆவரேஜே ரிட்டர்ன்ஸ் வந்து டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் பார்க்கலாம். ரிஸ்க் வந்து மார்க்கெட் லிங்க்ட், லிக்விடிட்டி ஹை, ஏன்னா இதில் லாக்இன் பீரியட் கிடையாது. டாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ரிடீம் பண்ணும்போது, அதாவது இப்போ கெயின்ஸ் வந்து one point two five lakhs per இயர்க்கு மேலே வருது அப்படின்னா twelve point five percent L T C G tax வந்து அப்ளை ஆகும். ஸோ ப்ரோஸ் பார்த்தீங்கன்னா high potential for long term growth, flexible amount and duration, and இது மேனேஜ் பண்ணுறது by professional fund managers. And இதில் கான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷார்ட் டேர்ம் பீரியடில் நிறைய மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அண்ட் ஒரு லெஸ் தென் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இது சூட்டபிள் கிடையாது. இப்போ for example five thousand rupees per month ten இயர்ஸ்க்கு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்னில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா it can grow to eleven point six lakhs. இதே நீங்கள் ஆர்டி இல்லைனா என்டோமெண்ட் பிளானோட கம்பேர் பண்ணிங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து மேசிவாக இருக்கும். So this is ideal for retirement planning, child's education, wealth creation. So just stay consistent and give your money time to grow. And நம்ம லிஸ்ட்டில் கடைசியாக செவன்த் பிளேஸில் இருக்குது டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இது ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு ஆர்டியோட கம்பேர் பண்ணும்போது it beats R D in flexibility and post tax return. So returns இதில் ஃபைவ் டு செவன் பர்சன்ட் பார்க்கலாம் and risk low to moderate தான். So it depends on interest rate and credit quality and லிக்விடிட்டியும் high. And taxation பார்த்தீங்கன்னா இதில் இருக்க கெயின்ஸ் வந்து உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் ரேட் பொறுத்து தான் டேக்ஸ் பண்ணுவாங்க, regardless of holding period. So இதில் ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா இயர்லியர் டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஓவர் த்ரீ இயர்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணீங்கன்னா you could have enjoyed twenty percent tax with indexation benefits. இது நம்ம டாக்ஸபிள் கெயின்ஸை சிக்னிஃபிகண்ட்டாகவே ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் post April one twenty twenty த்ரீக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா all capital gains from debt mutual funds are taxed as per your income slab, no matter how long you hold them. But இருந்துமே இது வந்து எஃப்டிஸை கம்பேர் பண்ணால் it gives you better flexibility. ஏன்னா இது வந்து எப்போ டேக்ஸ் ஆகுதுன்னா only when you redeem, not every year like F D. So pros வந்து more tax efficient than R D, especially for high earners, and இதில் கிரேட் லிக்விடிட்டி இருக்குது அண்ட் ஒரு six months to three years வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஐடியலாக இருக்கும். கான்ஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் ஃபிக்ஸட் கிடையாது அண்ட் மார்க்கெட் வாலட்டாலிட்டினால ஒரு ஸ்லைட் ரிஸ்க் இருக்குது. எக்ஸாம்பிள் இப்போ five thousand rupees per month ஒரு ஷார்ட் டியூரேஷன் ஃபண்டில் த்ரீ இயர்ஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா you can earn two lakh. இது ஆர்டியோட பெட்டர் போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுக்குது. ஸோ நீங்கள் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாவோ ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸ்க்கோ இல்லை ஒரு டெம்பரரி பார்க்கிங் ஆஃப் சர்ப்ளஸ் கேஷ்க்கு இது யூஸ் பண்ணலாம். அப்போ ஃபைனல் தாட்ஸ் என்ன, இதில் நீங்கள் என்ன செய்யணும்? ஸோ நம்ம பார்த்ததை சம்மரைஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு கேரண்டி டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ் வேணும்னா நீங்கள் PPF இல்லை எஸ்எஸ்ஒயில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை ஓவர் டைம் வெல்த் க்ரோ பண்ணணும்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு லிக்விடிட்டியும் வேணும், ஸ்டெபிலிட்டியும் வேணும் அப்படின்னா டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா they beat R Ds hands down. But இந்த U L I P, endowment plan and chit ஃபண்ட்ஸோட ரொம்ப காஷியஸாக இருங்க. ஏன்னா அது ஒரு நீஷ் பர்பஸ் தான் சர்வ் பண்ணுது. அண்ட் அதுலேயுமே it doesn't offer that much great value. So key என்னன்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் கோல்க்கு, உங்கள் ரிஸ்க் அப்பிடைட், உங்கள் டைம் ஹொரைசன் இதோடலாம் அது வந்து கரெக்டாக அலைன் ஆகுதான்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அண்ட் சப்போஸ் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அன்ஷோராக இருக்கீங்க, ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா, இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனோருக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு டெய்லர் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ண அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக இந்த மாதிரி இன்னும் நிறைய ஃபினான்ஷியல் இன்சைட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until next time, thank you for watching.